அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்திய குரலுடைய அறிவோம் தெளிவோம் நிகழ்ச்சி மூலமாக அறியவும் தெளியவும் போகிறது யாரெல்லாம் கேட்டிங்கன்னா, இந்தியாவை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான தகவல் பற்றி தான் நான் தெரிய போகிறோம். இதிலிருந்து உங்களுக்கு என்ன தெரிய முடியுங்கிறத நீங்கள் பதிவோட முடிவில் தெரிஞ்சுக்கோங்க. அதானது அமெரிக்காவில் உள்ள ஸ்டீவ் ஜாப்ஸ் என்கிறவரை பற்றி தெரியுமா? அவர் இன்னைக்கு உயிரோட இல்லை. அவரை பற்றி தெரியுமா? கட்டாயம் உங்களுக்கு சொன்னால் தெரியும். யாருன்னு கேட்டால், இன்னைக்கு உலக அளவில் உயர்தர ஃபோனாக கருதப்படுகிற ஃபோன்களில் ஒன்று தான் ஆப்பிள் ஃபோன். இந்த ஆப்பிள் ஃபோனை முத முதலாக உலகுக்கு அறிமுகப்படுத்தியது யாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்டீவ் ஜாப்ஸும் அவருடைய டீமும் தான். அதனால் அந்த பெருமை அவருக்கு என்றைக்குமே உண்டு. இன்னைக்கு அவர் உயிரோட இல்லை. மார்க் ஜூக்கர்பெர்க் யாருன்னு தெரியுமா? இன்னைக்கு இந்தியாவுடைய பட்டி தொட்டி எல்லாமே மார்க் ஜூக்கர்பெர்க்கை பற்றி தெரியாட்டியும் அவருடைய ஊடகத்தை பற்றி தெரியாத ஆளே இருக்க முடியாது. உலகளவில் பெரும்பாலான நாட்டில், அதாவது தடை செய்யப்படாத எல்லா நாட்டிலையும் இன்டர்நெட்டுன்னு ஒன்று இருந்துச்சுன்னா அவருடைய ஊடகமும் இருக்கும். அது வேற ஒன்றும் இல்லை, ஃபேஸ்புக். இனி ஜெக் டெர்சி. இந்த ஜெக் டெர்சி யாருன்னு கேட்டால், ட்விட்டர் என்கிற சமூக ஊடகத்தோடைய ஃபவுண்டர் நாலு பேரில் ஒரு ஆள் தான் இந்த ஜேக் டெர்சி. ஆக இவங்க மூணு பேருக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. இவங்க மூணு பேரும் சொன்ன ஒரு தகவல் தான் இந்தியாவுடைய ஒரு சுவாரஸ்யமான தகவலாக நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது அதானது ஸ்டீவ் ஜாப்ஸ் வந்து ஆப்பிள் ஃபோனை கண்டுபிடிக்கிறதுக்கும் அந்த நிறுவனம் எல்லாம் நிறுவுவதற்கெல்லாம் முன்னாடியே பல வேலைகளையும் பல பிஸ்னஸ் முயற்சிகளெல்லாம் பண்ணி தோல்விகளையும் தழுவி பயங்கர மன உளைச்சலில் இருந்த ஒரு காலகட்டத்தில் இனி அடுத்தது என்ன, என்ன செய்ய போகிறோம், என்ன பண்ண போகிறோம், அடுத்தது என்ன செய்கிறது அப்படிங்கிற ஒரு குழப்பமான நிலையில் இருக்கும்போது ஸ்டீவ் ஜாப்ஸ் என்ன பண்ணுறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வாக்கில் யாரோ அவருக்கு சொல்லியிருக்காங்க, நீ இந்தியாவுக்கு போ, இந்தியாவுக்கு போனால் உனக்கு இதில் ஒரு தெளிவு எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு ஏதோ ஒரு ஆசிரமத்தை பற்றி சொல்லி அவங்கள அனுப்பி வச்சிருக்காரு ஒரு சாமியாரை பார்க்கறதுக்காக. அவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்தியாவில் வந்து உத்தரப்பிரதேச அதாவது உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள neem karoli baba என்கிற ஒரு சாமியாரை பார்க்கறதுக்கும் அவருடைய ஆசிரமத்தையும் தேடி போயிருக்காரு. போய் அங்கே போனால் அவருடைய துரதிருஷ்டமோ இல்லை அதிர்ஷ்டமோ தெரியாது, அந்த neem karoli baba என்கிறவர் இறந்து ஒரு வருஷம் தாண்டி இருக்கு. அப்போது ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் இனி அவரை பார்க்க முடியல, அவருடைய ஆசிரமத்திலேயாவது கொஞ்ச நாள் இருந்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த ஆசிரமத்தில் இருக்க கொஞ்ச நாள் தாண்டினதுக்கப்புறம் அவங்களுக்கு அவருக்கு ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஒரு உத்வேகமும் அந்த ஆசிரமத்திலிருந்து கிடைக்கிறது. அங்கே உள்ள பழக்க வழக்கங்கள்ல இருந்து அவர் சில மாற்றங்களை உணர்கிறார். மன அளவிலும் உளவியல் ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் உணர்ந்து மட்டுமில்லை, எதிர்காலத்தை பற்றியான ஒரு தன்னம்பிக்கையின் தைரியம் அவருக்கு கிடைக்குது. அங்கிருந்து கிளம்பி போறாரு. அப்போ அவர் போறதுக்கு முன்னாடி அவர் என்ன சொல்லியிருக்கிறார் ஒரு கூட்டத்தில் அப்படின்னா, அந்த ஆசிரமத்தில் இருக்கும்போது தான் எனக்கு நீ உனக்குள்ளேயே உன்னுடைய திறமையும் திறனும் எதிர்காலமும் எல்லாம் அடங்கி இருக்கு, அதை நீ வெளியே கொண்டு வா, கட்டாயம் நீ வெற்றி பெறுவாய் அப்படிங்கிற மாதிரி ஒரு உள் உணர்வு அவருக்கு ஏற்பட்டதாகவும், அவர் அது மூலமாக வந்து பெரிய டெக்னாலஜியெல்லாம் பிறகு அது கண்டுபிடிச்சு மற்ற ஃபோன்களை எல்லாம் பிறகு மிக வித்தியாசமாக இருந்தது. ஆப்பிள் ஃபோனுங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். மிக பிரபலமானதற்கு காரணமும் அதுதான். உலகுக்கே ஒரு தனித்துவமாக தெரிஞ்சார் அப்படிங்கிறது மிக முக்கியம். மிக பணக்காரரானார். இனி யாருன்னு கேட்டிங்கன்னா, மார்க் ஜூகர்பெர்க். இந்த மார்க் ஜூகர்பெர்க் ஃபேஸ்புக்கை கண்டுபிடிச்சிட்டாரு. கண்டுபிடிச்சு என்ன பண்ணிட்டாரு? கண்டுபிடிச்சு அவருக்கு இந்த ஃபேஸ்புக்கில் இனி இதை எப்படி டெவலப் பண்ணுறது, இதை எப்படி பிரபலமாக்குறது, எப்படி நம்முடைய வாழ்வாதாரத்துக்கு ஒரு வருமானம் வர்ற மாதிரி அதாவது இதை எப்படி மாற்றுறது, குத்தி இருந்து கண்டுபிடிச்சு இவ்வளவு கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணியாச்சு, இன்னும் இதை எப்படி நமக்கு ஒரு பிஸ்னஸ் மோடில் இதை கொண்டு போகிறதுன்னு வழி தெரியாமல் முழிச்சுக்கிட்டு என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் அப்படி நிற்கும்போது தான் இவர் எதர்ச்சியமாக ஸ்டீவ் ஜாப்ஸை பார்க்குறாரு. அதாவது இந்த ஆப்பிள் கம்பெனியை நிறுவனாரே அவரை பார்க்கும்போது அவர் சொல்லியிருக்காரு, நீ எதுக்கும் நான் சொல்கிற இந்த ஆசிரமத்துக்கு போ, கட்டாயம் உனக்கு ஒரு வழி கிடைக்கும், ஒரு தெளிவு பிறக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்காரு. இவரும் வந்து பாம்பேயில் வந்து அங்கேருந்து யூபி போய் யூபியிலேருந்து இந்த ஆசிரமத்துக்கு போயிருக்காரு. ஆசிரமத்துக்கு போனப்போ அங்கேயே சொல்லி விட்டுருக்காரு அவர், குரு வந்து ஏற்கனவே இறந்துட்டாரு, அங்கே ஆசிரமம் தான் இருக்குது, மற்றபடி அங்கே உள்ள குருஜிகள் எல்லாம் அவருடைய வழித்தோன்றல்கள் சிஷ்யர்கள் எல்லாம் அங்கே நிறைய இருப்பாங்க, அவங்க வழிகாட்டுவாங்கன்னு. இவரும் வந்து அந்த ஆசிரமத்தில் கொஞ்ச நாள் தங்கி எல்லாம் இருந்துட்டு அதுக்கப்புறம் இவர் திருப்பி கிளம்பி அமெரிக்காவுக்கு போகிறார். ஆனால் போகிறதுக்கு முன்னாடி அவரும் சொல்கிறாரு, இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு எதிர்காலத்தை பற்றியுள்ள ஒரு நம்பிக்கையும் தைரியமும் வந்தது, மட்டுமில்லை ஒரு தெளிவு வந்தது. நான் என்ன செய்ய போனோம், நான் என்ன செய்யணும், என்ன செய்ய வேண்டி இருக்கு, நான் என்ன செய்தால் என்னால் வந்து பிரபலம் ஆக முடியுங்கிற ஒரு தெளிவு எனக்கு கிடைச்சிது. அதோட சேர்ந்து எனக்கு ஒரு மன தைரியமும் கிடைச்சிது. அந்த நாட்கள் வந்து மிக இனிமையானது அப்படின்னு ஒரு இதில் குறிப்பிடுறாரு. இவரும் வந்து கிளம்பி போய் தான் பிறகு ஃபேஸ்புக்கை வந்து மார்க்கெட்டிங் ஆன ஒரு ஊடகமாக மாற்றுறதுக்குள்ள எல்லா தயாரெடுப்புகளையும் அவர் செய்கிறாரு. அது தன்னைத்தானே ஆட்டோமேட்டிக்கலாக அது மிக பிரபலமும் ஆகுது. அந்த வகையில் அவர் பெரிய செல்வந்தராக மாறுறார். இனி யாருன்னு ஒரு ஆள் கேட்டிங்கன்னா ஜேக் டோசி. அவர் வந்து தன்னை பற்றி இவருடைய ஆசிரமத்துக்கு வந்ததும் மற்ற விஷயங்களை பற்றி ஒன்றும் வெளிப்படையாக அவர் சொல்லலைன்னாலும் சொல்கிறாரு, நீம் கரோலி பாபாவுடைய ஃபாலோவர், அதாவது அவரை வந்து பின்பற்ற ஒரு ஆள் தான் நான், அதனால் அவரை மாதிரி நான் யோகா பண்ணுறது எல்லாம் பண்ணுறதெல்லாம் வந்து நான் இன்றைக்கும் செஞ்சுட்டு தான் இருக்கேன். அதனால் எனக்கு நிறைய நன்மைகளும் புரிய தன்னம்பிக்கையும் தைரியமும் வாழ்க்கையை எதிர்கொள்கிற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எதிர்கொள்கிற ஒரு தைரியம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதை பற்றி பெருமையாக பேசுகிறார். ஆக இவங்க மூணு பேரும் மிக பிரபலமானவர் என்கிறதுனால தான் இந்த மூணு பேரையும் குறிப்பிட்ட. இப்படி எத்தனையோ பேர்கள் இது மூலமாக இப்படி அடைஞ்சிருக்கலாம். ஆனால் நம்மளுடைய இந்தியாவில் வந்து இவ்வளவு பிரபலமான நபர்கள் இன்னைக்கு நம்ம பார்க்கும்போது விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு, விஞ்ஞானம் வளர்ந்ததுனால கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்க இருக்கிறாங்க, கடவுளை எதிர்க்கிறவங்க இருக்கிறாங்க, கடவுளை பற்றி குறை சொல்கிறவங்க இருக்கிறாங்க, அதில் உள்ள மூட நம்பிக்கைகளை சுட்டி காட்டுறவங்க இருக்கிறாங்க, நல்ல விஷயங்களை மூட நம்பிக்கையாக சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க, மூட நம்பிக்கையே எதிர்க்கிறவங்களும் இருக்கிறாங்க, இப்படி பல விஷயங்கள் இருக்கிறாங்க. பிறகு இதை தவறான வழியிலோ அல்லது தன்னுடைய வயிற்று பிழப்புக்காகவோ அப்படி இப்படின்னு பயன்பற்றுறவங்களும் பயன்படுத்துகிறவர்களும் எல்லாம் நிறைய இருக்கத்தான் செய்கிறாங்க. அதை வந்து மறுப்பதற்கில்லை. ஆக நம்ம அதை பற்றி உள்ள மிகப்பெரிய ஆராய்ச்சிக்கெல்லாம் போகலைனாலும் இந்திய கலாச்சாரம் பண்பாடு சார்ந்த ஒரு விஷயத்தில் வந்து ஒரு வெளிநாட்டுக்காரர்கள் இவ்வளவு பிரபலமான அதான புதிய தொழில்நுட்பம் சார்ந்த ஒரு விஷயத்துக்கெல்லாம் பெரிய ஓனராக இருக்கிறவங்க, நிகழ்காலத்தில் இது பண்ணுறவங்க கூட இந்த வழிகாட்டுதல்களும் பின்பற்றுதல்களும் அவர்களுடைய வாழ்க்கையை சிறக்க வைக்கிறதுக்கும் மனோதைரியத்துக்கும் அவங்களுடைய எதிர்காலத்தை பற்றிய ஒரு கணிப்பிற்கும் தைரியம் கொடுத்தது அப்படின்னாலும் அவங்களுடைய வாழ்க்கையை இவ்வளவு முன்னேற்றம் அடைவதற்கு இந்த ஆசிரமங்கள் சரியாக செயல்பட்டது அப்படின்னதும் இங்கேயும் ஒரு விஷயத்தை கவனிக்கணும். அவங்க மூணு பேருமே அந்த ஆசிரமத்தை உருவாக்குன அந்த சாமியாரை பார்க்கவே இல்லை. ஜோப்ஸ் வர்றதுக்கு முன்னாடியே இறந்துட்டார். அடுத்து இவர் வந்து பிறகுதான் வந்தார். யார்? ஃபேஸ்புக்கோட ஓனர். ட்விட்டரோட ஓனர் வந்து அவருடைய பின்பற்றார் அப்படின்னு தான் சொல்கிறாரு. மற்றபடி அவர் வந்து அவரை பார்த்ததையோ பேசினதையோ அங்கே வந்ததையோ பற்றியெல்லாம் அவர் தெளிவாக சொல்லணும்னு சொல்லலை. ஆக இந்த மூணு பேரும் இன்னைக்குள்ள புதிய தொழில்நுட்பம் சார்ந்த பல விஷயங்களிலும் ஈடுபடுற மிக பிரபலமான நபர்களாக இருந்தும் அவர்கள் வந்து இந்த ஆன்மீக வழி சார்ந்த இந்த ஒரு மனோதைரியம், உளவியல் ரீதியான ஒரு மன பலமும் இவங்களுக்கு கிடைச்சது அப்படின்னெல்லாம் சொல்லும்போது, நாம் நம்மளுடைய எந்த விஷயங்களாக இருந்தாலும் நம்மளுடைய நாட்டு பண்பாடு கலாச்சாரம் இதையெல்லாம் பற்றி எப்போவுமே ஒரு பெருமையாகவும் அந்த கலாச்சாரம் பண்பாடு பற்றி தெரிஞ்சிருக்க வேண்டியது மிக மிக அவசியம் அப்படின்னு தோணுது. இதையெல்லாம் இதையெல்லாம் கேட்கும்போது நம்மளுடைய பரா பாரம்பரியம் கலாச்சாரம் பண்பாடை பற்றியெல்லாம் எப்பவுமே மட்டமாக நினைக்கிறோமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எப்பவுமே உண்டு. அதானது பிற நாட்டு அல்லது மேலை நாட்டு கலாச்சாரங்களில் நம்ம ஊறி போகிறதுனால நம் நாட்டு பாரம்பரியமும் பழமையும் கலாச் பண்பாடும் எல்லாமே வந்து நமக்கு ரொம்ப துச்சமாக தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் மற்றவங்களுக்கு இது நம்மளை பற்றி உள்ள பாரம்பரியமும் பண்பாடும் கலாச்சாரம் எல்லாமே ஒரு மரியாதை மதிப்புக்குரியது. அதில் இருந்து நமக்கு ஏதாவது கிடைக்கும், நம்மளுடைய எதிர்காலத்துக்கு ஏதாவது கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து இந்த அனுபவம் வந்து ப்ரூஃப் பண்ணுது. ஒருவேளை இதிலிருந்து உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் நீங்களும் சொல்லுங்கள். ஆனால் அதே சமயத்தில் நம்ம இந்த நீம் கரோலி அப்படின்னா யாருன்னு தெரியணும் இல்லையா? நம்முடைய உத்தரப்பிரதேஷ் மாநிலத்தில் ஃபிரோசாபாத் மாவட்டத்தில் அக்பர்பூர் என்கிற வில்லேஜில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி செப்டம்பர் பதினொன்றாம் தேதி பிறக்கிறார் லட்சுமி நாராயண சர்மா. இவருடைய உண்மையான பேர் வந்து லட்சுமி நாராயண சர்மா. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்லையும் எழுபதுகள்லையும் வெளிநாடுகளிலிருந்து இங்கு வந்த எங்களுடைய ஆத்மீக பூமியை அல்லது எங்களுடைய பண்பாடு கலாச்சாரம் இங்கே உள்ள ஆத்மீக ஈடுபாடு நம்பிக்கையை பற்றியெல்லாம் ஈர்ப்பு ஏற்பட்டு இந்த இந்தியாவில் தேடி வந்த பல வெளிநாட்டுக்காரர்களை ஈர்த்த ஆசிரமங்கள்லையும் குருஜிகள்லையும் இவரும் ஒரு முக்கியமானவருங்கிறது குறிப்பிடத்தக்கது. இவருடைய காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து எழுபத்தி மூணு, அதாவது எழுபத்தி மூணு வயசு வரைக்கும் இருந்தார். அதுக்கப்புறம் இவர் இறைவனடி சேர்ந்திருக்கிறார். இவர் நிறுவிய ஆசிரமத்துடைய பேர் தான் கஞ்சி தாம். பதினொன்று வயதிலேயே திருமணம் பண்ணிக்கிட்டார். அதானது அன்னைக்குள்ள பால்ய விவாக காலகட்டம் என்கிறதுனால சிறு வயதிலேயே குடும்பக்காரங்க எல்லாரும் சேர்ந்து இவங்களை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. ஆனால் இவருக்கு ஆத்மீகத்தில் நல்ல ஈடுபாடும் தெய்வீக சிந்தனையும் இருந்ததுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் இவர் திருமணத்திலிருந்து வெளியே வந்துட்டார். கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பத்தெட்டு வயசுக்கு மேலே தான் இவர் வெளியே வந்துட்டார். இவர் வெளியே வந்தவர் என்ன பண்ணுறாரு? ஆத்மீகம் சார்ந்த சொற்பொழிவுகள், மற்றவங்களுக்கு அறிவுரை சொல்கிறது, விளக்கம் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இவர் அப்படியே இருந்தவர். இவருக்காக ஒரு சிஷ்ய கூட்டத்தை இவர் உருவாக்கி கடைசியில் இவர் ஒரு ஆசிரமத்தையும் உருவாக்குறாரு. இவருடைய வழிகாட்டுதல்களை ரொம்ப பேருக்கு பிடிச்சிருந்துருச்சு, அதனால் அவர் இது பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் மேலே உள்ள மரியாதையும் மதிப்போடையும் இவர் சொல்றதுல இருக்கிற ஒரு பற்றுதலும் காரணமாக இவரை எல்லாருமே மகாராஜ் ஜி அப்படின்னு ரொம்ப மரியாதையோடையும் மதிப்போடையும் தான் அழைச்சிட்டு இருந்திருக்காங்க. இவர் ஒரு பெரிய ஹனுமான் பக்தரனும் இவர் ஹனுமான் பக்தி மேல மிக ஈடுபாடு கொண்டவரனும் அதனால தான் இவர் மிகப்பெரிய சிறப்படைஞ்சதாகவும் சொல்லப்படுறாங்க. இந்த neem karoli baba என்கிறது வந்து மிக பிரபலமாக அந்த காலகட்டத்தில் பேசப்பட்டார் அப்படின்னு சொல்கிறாரு. இவர் வந்து இந்த இவருடைய ஆத்மீக சித்தாந்தமாக இவர் சொல்றது என்னன்னா, இவர் எப்பவுமே அறிவுறுத்துறது மூணு விஷயங்கள். அதானது அனைவரையும் சமமாக நடத்த வேண்டும், அனை வெகுமதியை எதிர்பார்க்காமல், எதையும் எதிர்பார்க்காமல் அடுத்தவருக்கு உதவ வேண்டும். இந்த தருணத்தில் இப்போது நமக்கு இறைவன் தந்திருக்கிற வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும். நாளைக்கு வாழலாம், நாளான்னைக்கு வாழலாம்னு எல்லாம் நினைக்காம அந்தந்த தருணத்தை சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் அடுத்தவர்களுக்கு பயன்பெறும் வகையிலும் நம்ம வாழணும் அப்படின்னு நினைக்கிறாரு. முக்கியமாக அவர் என்ன நினைக்கிறாருன்னா, அடுத்தவருக்கு பயன்பெறும் வகையிலும் நம்முடைய வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னு அவர் வலியுறுத்தினவர். இவர் இருந்த காலத்தில் அவர் ஆத்மீக மார்க்கமாக யோகாவைத்தான் வலியுறுத்துறாரு. அப்படிப்பட்ட ஒரு சாமியார். பிறகு அவர் இறந்து போயிருக்காரு. அவருக்கு நிறைய சிஷ்ய கோடிகளும் இருந்திருக்காங்க. அந்த ஆசிரமம் இன்னைக்கும் யூபியில் இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த ஆசிரமத்தில் தான் இந்த பிரபலமான மூணு பேர் வந்ததும் ஆசி பெற்றதும். ஆச்சரியமா இல்லையா?